Thalapathy Vijay தன்னுடைய கட்சி பெயரை தமிழக வெற்றிக் கழகம் என்று மாற்றி இலக்கண பிழையை சரி செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது குறித்து விரிவா நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். கடந்த சில ஆண்டுகளாவே அரசியலில் தீவிர ஆர்வம் காட்டி வந்த விஜய் படங்களில் மட்டுமின்றி தனது படங்களின் இசை வெளியீட்டு விழாவில் அரசியல் கருத்துக்களை தெரிவித்து வந்தார். மேலும் தன்னுடைய விஜய் மக்கள் இயக்கம் மூலம் பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கி வந்தார். மேலும் விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகளுடன் அவ்வப்போது ஆலோசனை கூட்டங்களையும் நடத்தி வந்தார். இந்த நிலையில் கடந்த 2ஆம் தேதி தனது கட்சியின் பெயரை தமிழக வெற்றிக் கழகம் என பெயரிட்டு அதை அறிவித்திருந்தார். தேர்தல் ஆணையத்தில் விஜயின் கட்சி பெயர் பதிவு செய்யப்பட்டது. மேலும் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் போட்டியிடாது எனவும் இந்த தேர்தலில் எந்த கட்சிக்கும் ஆதரவில்லை எனவும் விஜய் கூறியிருந்தார். இந்த நிலையில் 2026 தேர்தல் மக்கள் விரும்பும் அடிப்படை மாற்றத்திற்கு வழிவகுப்பதுதான் தனது இலக்கு எனவும் கூறியிருந்தார். விஜயின் அரசியல் வருகைக்கு அரசியல் தலைவர்கள், சினிமா பிரபலங்கள் என பல்வேறு தரப்பினரும் வரவேற்பு அளித்திருந்தனர். இதனிடையில் தமிழக வெற்றிக் கழகம் பெயர் குறித்த சர்ச்சை தொடங்கியது. அதாவது தமிழக வெற்றிக் கழகமாக அல்லது தமிழக வெற்றிக் கழகமா என்று பலரும் கேள்வி எழுப்பி வந்தனர். தமிழறிஞர்களும் இலக்கியவாதிகளுக்கும் வெற்றி அருகே இக் என்ற ஒற்றெழுத்து வர வேண்டும் என்று தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில்தான் மேலும் விஜயின் கட்சி பெயரில் இலக்கண பிழை உள்ளது என்றும் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்தாலும் வெற்றி கழகம் என்று மாற்றிதான் பதிவு செய்ய வேண்டும் என்றும் பலரும் கருத்து தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் இப்படி கட்சி தொடங்கிய உடனே பெயரில் உள்ள இலக்கண பிழை தொடர்பாக விமர்சனம் எழுந்தது. எனவே தனது கட்சி பெயரில் இலக்கண பிழையை திருத்த விஜய் முடிவு செய்துள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் விஜய் தனது கட்சி பெயரை தமிழக வெற்றி கழகம் என்று மாற்றி இலக்கண பிழையை சரி செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் இனி தமிழக வெற்றி கழகம் என்றே கட்சியின் பெயரை எழுத வேண்டும் அக்கட்சி தலைமை நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தி உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதைத் தொடர்ந்து தற்பொழுது தமிழக வெற்றி கழகம் என்ற ஹேஷ்டேகை ட்ரெண்டிங் ஆகியும் வருது. இதைத் தொடர்ந்து தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் தமிழக வெற்றி கழகம் என்ற ஹேஷ்டேகும் ட்ரெண்டிங் ஆகி வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் Subscribe பண்றேங்க.